சரி, ஈவினிங் மாடியில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்தோம். ஆனால் உட்கார விடாம நான் போய் அந்த அந்த டேங்குக்கு பின்னாடி உட்காந்துருந்தேன். ரியாஸ் வந்து இந்த கார்னரில் அங்கே உட்காந்து இந்த உட்காந்துருக்கும் போது காக்கா வந்து தலையை குறி பார்த்து தட்டுறதுக்காக வந்துட்டு 2 டைம்ஸ் தட்டை பார்த்துச்சு. ஆனால் தட்ட முடியல. டேங்கில் எவ்வளோ தண்ணி இருக்குதுன்னு சொல்லிட்டு மேலே ஏறி பார்த்தாங்க. பார்க்கவும் தலையில் வந்து தட்டிட்டு போயிடுச்சு. காக்கா தட்டிட்டு போயிடுச்சு. மறுபடிக்கும் வந்து தட்டுறதுக்காக நிறையா வாட்டி அட்டம்ப்ட் நடந்துச்சு. சரி கீழே போயிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது எதுக்கும் செக் பண்ணி பார்ப்போம் காக்கா டார்கெட் பண்ணியிருக்கா அப்படின்ட்டு போய் அந்த ஏசி இதுக்கிட்ட நிற்கும் போது மறுபடியும் தட்ட வந்துச்சு. இப்போ பார்த்தீங்களா, இதே மாதிரி தான் வந்து வந்துட்டு போகுது, தட்ட தட்ட வந்துட்டு போகுது. அதுக்கு தான் இப்போ வீடியோ எடுக்கிறேன். நிறைய வாட்டி ட்ரை பண்ணி ஒரு வாட்டி தட்டிடுச்சு. இப்போ மறுபடிக்கும் செக்கிங்காக இப்போ மறுபடியும் நிற்கிறோம். இப்போ ஒரு வாட்டி ட்ரை பண்ணிச்சு. இப்போ நீ கரெக்டாக கீழே குனியும் போது வந்துச்சு. போய் நில்லு நில்லு. இங்கே தான் ஹமீஸ் ஹமீஸா நான் எல்லாருமே இங்கே தான் நிற்கிறோம். என் தலையில் தட்ட வரல அந்த. இப்போ ஒன் செகண்ட் மறுவாட்டி 2 வாட்டி வீடியோலேயே மறுபடியும் ஒரு வாட்டி பார்த்துருவோம். ரியாஸ் அங்கேயே நில்லு, என்ன செய்து நில்லு. இன்னும் ஒரு அந்த காக்கா ஒரு 2 காக்கா, இதே காக்கா தானா தெரியல, எல்லா காக்காவும் ஒரே மாதிரி என்னால் தெரியல. அங்கே பார்க்குற இடம்லாம் வந்து காக்காவான்னு இந்த மறுபடியும் வருது, வந்து வந்துட்டு போகுது. தெரிஞ்சிச்சா இல்லைன்னு தெரியல, பார்ப்போம். 3வது வாட்டி வந்துச்சு. இன்னும் ஒரு வாட்டி ஒரு வாட்டி ஒரு வாட்டி மட்டும். இப்போ மறுபடியும் வந்துச்சு. ஆனால் நான் அந்த வீடியோவில் ஃபோக்கஸ் ஆகுச்சா என்னன்னு தெரியல.